இல்லை, இதில் கர்நாடக தொழில்துறை அமைச்சர் திரு MP Patil அவருடைய அறிக்கை ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்லியிருந்த என்னட்டா, என்னென்னது இலவசமாக கொடுத்து அதுக்காக கூப்பிட்ருக்காங்கங்கிறதுக்கு, கூகுளுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு அவங்க கொடுத்துருக்க காஸ்ட்டுங்கிறது ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது கர்நாடகா தொழில்துறை அமைச்சருடைய அறிக்கையிலிருந்து தெரியுது. அவரை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயாக கொடுக்குறதுல ஆரம்பித்து லேண்டு காஸ்ட்டை கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இவ்வளவு அவ்வளவும் கொடுத்து என்னட்டுனா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஆந்திரா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பேனர் நியூஸ் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்த மட்டும் கூகுளை கூப்பிட்டு வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டோம் அப்படின்னு வெளியில் காட்டுறது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால் பண்ணியிருக்காரு. ஆனால் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா நினைக்கிறது என்னன்னா, இந்த ஆஃபரை நம்ம இவ்வளவு பெருசு பெரிய ஆஃபரை கொடுத்து நம்ம கர்நாடகாவுக்கு கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அதை விட பெரிய நிறுவனங்கள்லாம் நிறையா நிறுவனங்கள்லாம் வருது. அதை விட கம்மியான ஆஃபரில் நம்மளுக்கு இங்கே வந்து தொழில் தொடங்க ரெடியாக இருப்பாங்கங்கிறது கர்நாடக தொழில்துறை அமைச்சர் திரு MP Patil அவர்களுடைய விளக்கம். அந்த விளக்கம் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஆந்திராங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தெலுங்கானா பிரிஞ்சதுக்கப்புறம் ஆந்திரா தொழில் துறையில், அதுவும் குறிப்பாக ஐடி துறையில் மிகப்பெரிய பின்னால் இருக்குது. அதற்காக ஆந்திராவுடைய முதலமைச்சர் மிகப்பெரிய அளவில் ஆஃபர் கொடுத்து, அதுக்காக காம்படிட்டிவ் ஆஃபராக கொடுத்து, நான் எலக்ட்ரிசிட்டி இது ஃப்ரீயாக கொடுக்குறேன், லேண்டு ஃப்ரீயாக கொடுக்குறேன், உங்களுக்கு மற்றது டேக்ஸில் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன், லோக்கல் டேக்ஸில் எல்லாம் அதெல்லாம் சொல்லி அவர் கொடுக்குறதுங்கிறத மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுக்க முடியுமா, கொடுக்கறதுனால பலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் பல தொழில்கள் வந்திருக்கு, பல நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் ஐடி துறையை பொறுத்த மட்டும் தமிழ்நாடும் கர்நாடகாவும் தெலுங்கானாவும் தான் முன்னணியில் இருக்குது. இதில் ஆந்திராவில் ஸ்பேஸ்லேயே கிடையாது. அந்த ஸ்பேஸில் ஆந்திராவுடைய இந்த முயற்சி என்பதை நம்ம வந்து அந்த அருவத்தில் தான் பார்க்கணுமே ஒழிய, தமிழ்நாட்டில் தொழில் வரல தொழில் வரலங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்கள் போட்டி போடுறது வேறு லெவல். ஆந்திராவினுடைய போட்டிங்கிறது அவர்களுக்கு வந்து இன்னும் தொழிலில் வந்து மிகப்பெரிய முதலீடை கொண்டு வர்றதுக்காக மிகப்பெரிய அளவில் அவர்களை பொறுத்த மட்டும் மக்களோட ஆஃபர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எலக்ட்ரிசிட்டியாக இருந்தாலும் சரி, லேண்டாக இருந்தாலும் சரி, அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறதுக்கு நியாயம் இல்லாதது.